dmk ஃபைல்ஸை வெளியிட்டவருடைய நிலைமை இப்பொழுது அவருடைய ஃபைல்ஸ் வந்து தொடர்ந்து வெளியிடப்பட்டு சொந்த கட்சியாலே வந்துட்டு அண்ணாமலை அடிக்கப்பட்டு இருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு ஒரு பழமொழி, புரியுதுங்களா? அந்த பழமொழி அவருக்கு பொருந்தும். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், கர்நாடகா மாநிலத்துல டிசி ரேஞ்சில் இருந்தார். அவர் அங்கிருந்து ராஜினாமா பண்ணிட்டு வந்ததே மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல இருந்தது. அதனால்தான் அவராகவே வாலண்டரி விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்தாருன்ற ஒரு செய்திகள் நமக்கு வந்தது. அப்புறம் மாநில தலைவர் ஆனார். மாநில தலைவர் ஆன கையில இருந்து அவரோட வேலை என்னன்னா, இருக்கிற கட்ட பஞ்சாயத்துக்காரன் ரவுடி பசங்க எல்லாரையும் கட்சியில சேர்த்து மாமூல் வாங்குறது, இருக்கிற தொழிலதிபர்களை மிரட்டி பணம் வாங்குறது, ஜிஎஸ்டி ரைடு விடுவேன், ஐடி ரைடு விடுவேன், ஜிஎஸ்டி அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணாருன்னா உனக்கு இது பண்ணுவேன்ட்டு இருக்கிற தொழிலதிபர்களை பழைய பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வந்து பயமூர்த்தி பணம் முடுங்குறாருன்றது அன்றைக்கு இருந்த பத்திரிகைகள், அவர் தலைவராக இருக்கும்போது இருந்த பத்திரிகைகள்லாம் கூட செய்திகளை வெளியிட்டுச்சு. அப்படிப்பட்ட நிலைமையில அவருக்கான பணம்ன்றது வந்து அவருக்கு வந்து அன்லிமிட்டடா மிதமிஞ்சு போச்சு. மாநில தலைவராக இருந்த ஒரு 3 ஆண்டு காலத்திலேயே அதிகமா போயிடுச்சு. அதை வந்து இன்றைக்கு வந்து போய் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்களா பண்றாரு. அது மாநில தலைவராக இருக்கும்போது எங்கன்னா ஒரு ரிஃப்ளெக்ஷன் வரும்னு பார்த்தாரு. இன்னைக்கு அது இல்லைன்னு உடனே வெளிப்படையா போய் இன்வெஸ்ட் பண்ணும்போது அதே கட்சியில இருக்கக்கூடிய இவர் காவாதவங்க, இவர் யார் யாரெல்லாம் அங்க ஒழிச்சாரோ அவன்லாம் இன்னைக்கு வந்து எடுத்து இவர் மேல அம்பு வீச ஆரம்பிச்சிட்டான். இன்னைக்கு அவர் சொல்ற 80 கோடி ப்ராப்பர்ட்டி 4 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காரா? 4 கோடி வாங்கினதுன்னா 80 கோடியில வந்து 4 கோடி தான் அது கைட்லைன் வேல்யூ. பிளாக்ல வந்து 80 கோடி கொடுத்து வாங்கியிருப்பாரு. 4 கோடி கொடுத்து வாங்குற
இல்ல ப்ராப்பரா நான் வந்துட்டு ஸ்டாம்ப் டியூட்டி எல்லாம் கட்டியிருக்கேன்றாரு.
சார், ஸ்டாம்ப் டியூட்டி 4 கோடி கட்டியிருப்பாரு சார். அது எல்லாரும் பண்றது தானே.
லோன் போட்டு பால் பண்ண வைக்கிறதுக்கு ஒருத்தர் லேண்ட் வாங்கினது ஒரு குத்தமான்றாரு.
என்ன லோன் போட்டு என்னங்க என்னங்க இவருக்கு என்னங்க வருமானம்? பென்ஷனை வச்சு அவங்க 4 கோடி இருக்கு லோன் தரா இல்ல அந்த அம்மா என்ன ப்ரொஃபஷன், அவங்களுக்கு என்ன லோன் தர போறாங்க? யாருக்குமே இவர் ஜஸ்ட் பென்ஷனர், இவர் பென்ஷன் கூட கிடையாது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இவரெல்லாம் 2004க்கு அப்புறம் தான் அப்பாயிண்டட் அப்படின்னு போது எதுவுமே வருமானம் இல்லாதவருக்கு எப்படிங்க தருவாங்க? அவர் மாநில தலைவராக இருக்கும்போது சொன்னாரு, எனக்கு கார் மெயின்டைன் பண்ண, பிஏ சம்பளம் கொடுக்க, வீட்டு வாடகை கொடுக்க, டிக்கெட் போட, இதுக்கே மாசம் 8 லட்ச ரூபா செலவாகுது, இதெல்லாம் என் பழைய நண்பர்கள் தான் எனக்கு தராங்கன்னு. இன்னைக்கு போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்றது ஒயிட்ல 4 கோடி ரூபாய்க்கு, ஒயிட்ல 4 கோடிக்கு ரெஜிஸ்டர் ஆயிருக்க ப்ராப்பர்ட்டி, ஆனா அதோட மார்க்கெட் வேல்யூ 80 கோடிக்கு வாங்குறாருன்னா அவர் எவ்வளவு பெரிய கேஷ் ரொட்டேஷனா, எவ்வளவு பெரிய ஒரு ஊழலை மாநில தலைவரா இருக்கும் போதே செஞ்சிருப்பாரு. எனக்கு என்னன்னா, இந்த பனையூர் ஏரியா இருக்கு பாருங்க, இந்த பனையூர் ஈசிஆர் அந்த ஏரியா, அங்க இருக்கிற ஆட்கள்லாம் இப்படிதான் இருப்பாங்க போல. பிளாக் மணியோட திரும்ப ஊராம் பணத்தோட ஓசி சொத்துல வாழ்வாங்க போல இருக்கு. இந்த பாத்தீங்கன்னா சீமானு விஜய், இவரு அன்புமணி ராமதாஸ் எல்லாம் அதே ஏரியால தான் இருக்கிறாங்க.
எல்லாம் லிங்க் ஆகி லைனா போயிட்டு இருக்குது.
லிங்கா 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 அப்படியே அந்த கடலோரமா காசு வாங்கிட்டு ஊராங்காசுல வாழறாங்க.
ஓகே, அண்ணாமலை இப்ப குறி வைக்கப்படுவதோட காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார் இன்னொன்னு ஃபர்ஸ்ட்
ஏன்னா ஒரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா அமித்ஷா கலந்துகிட்ட கூட்டத்துல அண்ணாமலைக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு டெல்லியிலே இருந்து உத்தரவு வந்திருக்கிறதாக சொல்லப்படுது.
சார் அவரு இங்க பாருங்க, இப்ப அண்ணாமலை கொடுத்தா கூட வாங்குற நிலைமையில அண்ணாமலை எல்லாம் கிடையாது. அவருக்கு இந்த கப்பல் தேராதுன்னே தெரியும். அதனால அந்த மனுஷன்லாம் வாங்க மாட்டாரு. இன்னொன்னு வந்து அந்த செந்தில் பாலாஜியை மீறி அவரால் வர முடியாது, அரசியல ஜொலிக்க முடியாதுன்றத அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அவர் இன்றைக்கு ஒதுக்கப்படுகிறதுக்கு காரணம்னு பாத்தீங்கன்னா வந்து அவர் மாநில தலைவராக நியமிக்கப்பட்ட போதே திராவிட இயக்க தலைவர்கள் சொன்ன கருத்து, இவராலாம் ரொம்ப நாள் தாக்க முடிக்க முடியாது. என்றைக்குமே பாரதிய ஜனதாவை பொறுத்தவரை நான் பிராமின்ஸ் எல்லாம் ரொம்ப நாள் சர்வே ஆக முடியாது. அந்த வகையில இவரும் அந்த அதுக்கு லாகிப்பட மாட்டாருன்னு சொன்னாங்க. அது இன்றைக்கு நிரூபணமாகி கொண்டிருக்கிறது. பிராமணர்களோட தாக்கம், எதிர்ப்பு இன்றைக்கு அண்ணாமலை மீது மிக கொடூரமாக அங்கே நடக்கிறது.
இல்ல, அண்ணாமலையுடைய வேகம் வந்துட்டு இப்ப இருக்க பாஜகவுக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி குருமூர்த்தியே சொல்லியிருக்காரு.
அண்ணாவா குருமூர்த்தி என்னங்க, குருமூர்த்தி பெரிய என்ன வானத்துல இருந்து குதிச்சவரா? அவரெல்லாம் அந்த ஆளுக்கு எது ஒண்ணு வந்து சொல்றானோ அதுக்கு ஆப்போசிட்டா தான் நம்ம செய்யணும். பெரியார் போட்டு கொடுத்த ஓட்டு அவன் ஏதோ ஒண்ணு நமக்கு நல்லதா சொல்றானோ அதுக்கு எதிராக தான் நம்ம செய்யணும். புரியுதுங்களா? அந்த ஆளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை குருமூர்த்தி எல்லாம் மதிச்சது கூட கிடையாது. அந்த ஒரு தாக்கம் வந்து அந்த ஆளுக்கு மனதளவுல அந்த ஆள் புண்பட்டு இருக்காரு. ஏன்னா அது பாரதிய ஜனதா நம்ம கட்சின்னு நினைச்சோம், மாநில தலைவர் வந்து நம்மள
இல்ல, அதுதான் மாநில தலைவராக அண்ணாமலை இருந்தப்போ குருமூர்த்தி மேடை துக்ளக் மேடையில சொன்னது, ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது, குருமூர்த்தி ஆகுமா நீங்க முதலமைச்சர் ஆக மாட்டேன்னு யார் முதலமைச்சர் ஆக்குவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு குருமூர்த்திட்ட ரஜினி சொன்ன கர்நாடகா அண்ணாமலைன்னு ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் இருக்காருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு பில்டப் கொடுத்த நபர்கள்ல ஓவர் பில்டப் கொடுத்த நபர்கள்ல இவர்களா இருக்காங்க.
ஆமா
அப்படி இருக்கும்போது பார்த்தா இன்னைக்கு இவர்கள் வந்துட்டு அண்ணாமலையை தூற்றுவதோடைய நோக்கம் என்ன? அண்ணாமலை மேல இப்படி ஒரு அலகேஷன் வைக்கிறதுக்கான
சார், என்னோட அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அவரை நாம படிச்ச செய்தி தான், அந்த கட்சியை பத்தி படிச்ச செய்திகள் தான் ஊடகத்துல வந்து. அண்ணாமலையை பொறுத்தவரைக்கும் பேசிக்கா அவருடைய உள் மனதுக்குள்ள சில திராவிட சிந்தனைகள் இருக்கும் போல இருக்கு. அவர் பெருசா வந்து பிராமணர்கள் அங்க இந்த கட்சியில ஏத்துக்கல.
பார்ப்பன குழந்தை காலிலே விழுந்தவர். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா எப்படி
அவர் காலில் மீடியாக்காக விழுவாரு, அவர் பெருசா ஏத்துக்கல போல இருக்கு. அங்க இருக்கிற பிராமணர்களை அதிகமா ஒழிச்சவர் பாரதிய ஜனதால இருந்த அதிகம் ஏகப்பட்ட பிராமணர்கள் இவரால் ஒழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை வந்து அவங்க எல்லாருமே ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல ஒரு கரம் வச்சு ஒரு மேல இன்னைக்கு வந்து அம்பா வீசுறாங்க.
இந்த சொத்து பிரச்சனைகள் வெளியே வந்ததனுடைய நோக்கம் தான் அண்ணாமலை வந்துட்டு கோயம்புத்தூர்ல நடந்த நிகழ்ச்சியில வந்துட்டு திமுக வந்துட்டு யாராலையும் வீழ்த்த முடியாது, திமுகவுக்கு 41% ஓட்டுக்கு மேல இருக்குது அப்படின்றத வெளிப்படையா பேசணும்.
அவர் கிரவுண்ட்
திமுக மேல இதெல்லாம் திமுக மேல எதிர்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு பேசணும் நோக்கம் இதுதானா?
சார், அவங்க பாருங்க சார், கிரவுண்ட் ரியாலிட்டியே பேசுறாரு. 1000 தான் இருந்தாலும் ஐபிஎஸ் கிளியர் பண்ணாரு.
புரியுதுங்களா? அவர் எல்லாமே படிச்சிருப்பாரு.
ஐபிஎஸ் படிச்சாலும் முட்டாள்தனமா தான் இருக்கான்னு சொன்னது திமுக. இன்னைக்கு அதே திமுக அவர் ஐபிஎஸ் படிச்சா கிரவுண்ட் ரியாலிட்டி பேசுறாங்க எப்படி?
இல்ல சார், கல யதார்த்தம்னு ஒண்ணு இருக்குல்ல சார், அவர் அதை அனலைஸ் பண்ணிருக்காரு.
இல்ல அன்னைக்கு முட்டாளா இருந்தோம், இன்னைக்கு கிரவுண்ட் ரியாலிட்டி எப்படி பேசுறான்னு நீங்க சொல்றீங்க?
முட்டாள்தனமா பேசும்போது முட்டாளன்னோம், இனி முட்டாள்தனம் இல்லாம அறிவாளியா பேசுறாரு, அவர் தான் அறிவாளின்றோம்.
நேத்து முட்டாள் இன்னைக்கு அறிவாளி எப்படிங்க?
அதாவது முட்டாள்தனமா பேசும்போது முட்டாளன்னு சொல்றோம், அறிவாளித்தனமா பேசும்போது அறிவாளின்றோம். இன்றைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற கிரவுண்ட் ரியாலிட்டி அவர் ரிஃப்ளெக்ட் பண்ணிருக்காரு. இன்னைக்கு இருக்கிற கிரவுண்ட் ரியாலிட்டில மக்கள் கிட்ட திமுக ஆட்சி ஒழிஞ்சாக வேண்டும் என்கின்ற நிலை இருக்கிறதா? இல்ல. திமுக தலைவருடைய செயல்பாடு சிறப்பாக இருக்கிறது என்றுதான் சொல்கிறார்கள். திமுகவால் இன்னைக்கு யாருன்னா தனிநபர் யாருன்னா பாதிக்கப்படுறாங்களா? இல்ல. இன்றைக்கு ஆட்சியை பொறுத்த வரைக்கும் மக்கள் சுபிக்ஷமாக இருக்கிறார்கள். அதன் காரணமாக இந்த ஆட்சி இருக்கட்டும் என்றுதான் மக்களே நினைக்கிறார்கள். அதன் வெளிப்பாடுதான் இன்னைக்கு எப்படிப்பட்ட சர்வே நீங்க வந்து சென்ட்ரல் ஏஜென்சிஸும் சரி, ஸ்டேட் ஏஜென்சிஸும் சரி, யார் எடுத்தாலும் ஏறக்குறைய 45% கம்மியா நீங்க திமுக ஆதரவு இருக்கிறது என்பதை பிரதிபலிக்கிறது.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?